ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம்னு தெரில, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். பத்மா வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, என்னடா அது சீனுவும் மாயாவும் வெளியில் வந்து போனாங்க, திருப்பி அவங்கள ஆளையே காணுமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மாயா மாட்டுக்கும் வந்து வந்துகிட்டு இருக்காங்க பைக்கில். சீனு தான் கூட்டிகிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து வீட்டில் வந்து ஏதோ வரலட்சுமி பூஜை வந்து வச்சுருக்காங்க போல இருக்குது. கல்யாணம் ஆனவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த மாதிரி பூஜையெல்லாம் பண்ணுவாங்க வருஷம் வருஷம் தவறாமல். ஜானகி வந்து தடபுடலாம் வந்து ஏற்பாடெலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பூஜை என்னென்ன செய்யணுமோ அது எல்லாம். என்னம்மா மாயா இன்னும் வரலையா? தெரியலையே, சீனு மாமா வேறு ஆசையாக வந்து கூட்டிகிட்டு போயிட்டு வந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது எங்கே போனாங்க ஏது பண்ணுறாங்கன்னு தெரிலங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உனக்கு எப்போ பார்த்தாலும் விளையாட்டாக போச்சு. ஏற்கனவே வந்து பத்மா பேச்சை கேட்டுக்கிட்டு அவன் என்ன முடிவெடுக்க போகிறானேன்னு தெரியல, இப்போ இந்த காமெடி அவசியம்தானா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டு இருக்காங்க. அட போம்மா, இதெல்லாம் ரொம்ப அவசியம்தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து தனா வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன தனா என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்கா, ஏன் பையன்லாம் அப்படியெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து மாயா வந்து சிரிச்ச முகமாக வந்து வராங்க. பத்மாவும் பார்வதியும் சீனு வந்து உங்ககிட்ட உண்மை தான் பேசுகிறானா இல்லையான்னு தெரியணும். அப்படி தெரியணும்னா மாயா எங்கே போகிறா ஏது போகிறாங்கிற விஷயம்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம ஒட்டு கேட்டால் தான் உண்டு, வாங்க அங்கே போய் நிற்கலாங்கிற மாதிரி சொன்னேன். எங்கம்மா போனேன், இன்றைக்கி தான் வீட்டில் வந்து பூஜை இருக்குன்னு சொன்னோம்ல, அப்படி ரெண்டு பேரும் எங்கே போயிட்டு வந்தீங்க? என்ன சீனு வந்து ஆசையாக வந்து கோயிலுக்கு வந்து கூட்டிகிட்டு போனான் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா சீனு வந்து உன்னை கோயில் கூட்டிகிட்டு போனானா, எதுக்கு? இன்றைக்கி வரலட்சுமி பூஜை பண்ணுறீங்கள, அதனால ஹஸ்பண்டு பேரில் வந்து நான் அர்ச்சனையெல்லாம் பண்ணேன், சீனு பேர்லேயே அர்ச்சனை பண்ணேன் அப்படின்னு சொல்லி பார்வதி கேட்டோன்னே, எனக்கு ஹஸ்பண்டுன்னா யார், சீனு தானே, அவன் பேரில் தானே அர்ச்சனை பண்ணோம், என்னது பார்வதி வந்து சம்மந்தமே இல்லாமல் கேள்வியெல்லாம் கேட்குறாங்கன்னு சொல்லி செமையாக வந்து காமெடி பண்ணுறாங்க நம்ம மாயா. எனக்கு இது தேவை தான், நடத்துமா நடத்து, நான் எங்கே விட்டேன், சீனு பேரில் அர்ச்சனை பண்ணேன் அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து இதையெல்லாம் நம்புகிற மாதிரியா இருக்குது. அச்சச்சோ நம்புகிற மாதிரி இல்லையா, இந்த மல்லிகைப்பூ கூட சீனு தான் என் தலையில் வந்து வச்சு விட்டான், இது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, வேணா சீனு வர வச்சு கேட்கட்டா எல்லாரும் முன்னாடியும் அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிடுறாங்க பத்மா. என்னது மல்லிகைப்பூலாம் வச்சு விட்டாங்களா, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி தனா வந்து ரொம்ப ஆர்வமாக வந்து கேட்குறாங்க. அப்படியா தானா, நீ தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறியா, ஸ்வீட் கடையில் கூட்டிகிட்டு போயிட்டு எனக்கு அல்வாலாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க, அப்போனா எனக்கு ரொம்ப ஜாலியாக தான் இருந்திருக்க போல இருக்கு. என்னது மாமா வந்து வீட்டில் இருக்கும்போது ஒரு மாதிரியாக வந்து கோவப்படுறாரு, தனியாக இருக்கும்போது ஃபுல் ரொமான்ஸாக வந்து பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக நம்ம பத்மாவும் பார்வதியும் இதெல்லாம் கேட்டுறாங்க. என்ன நீ வீட்டில் இருக்கும்போது சீனு வேற மாதிரி இருக்கான், இப்போ வெளியில் போனால் மல்லிகைப்பூ வாங்கி தராங்கிறான், அல்வா வாங்கி தராங்கிறான், எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேர் ராசி ஆகிட்டாங்களோ. ஏய் நீ வேற வயிற்றுல வந்து புளியை கரைக்காத, எனக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு சுத்தமாக வந்து தெரியலங்கிற மாதிரி சொல்கிறப்ப, அண்ணி எனக்கும் கவலையாக தான் இருக்குது, பார்த்து விசாரிங்க அப்படின்னு சொல்லும்போது, என்னடா மாயாவுக்கு மல்லிகைப்பூ வாங்கிக்கிட்டு வந்து கொடுத்தியா அப்படின்னு சொல்லி பார்வதி முன்னாடி வந்து கேட்குறாங்க. நம்ம பத்மா, ஆமாம்மா கேட்டால் வாங்கி தந்தேன், அப்புறம் அல்வா கேட்டால் வாங்கி தந்தம்மா. பார்த்தீங்களா, கேட்டதுனால தான் வாங்கி தந்திருக்கான். ஏய் அவ கேட்பாடா, நீ எதுக்கு வாங்கி தந்த? வாங்கி தரலனா காதல் வரலன்னு சொல்லி என்னென்னமோ சொல்கிறா. சரி வாங்கி தந்தா காதல் வந்துருச்சுன்னு சொல்லி பிரச்சனை பண்ணுறா. அதனால தான் அவள் என்ன சொன்னாலும் சரி சரின்னு சொல்லிடுறாம்மா அப்படின்னு சொல்லும்போது, டேய் தயவு செஞ்சு உன்னை நான் நம்பியிருக்கேன், கவுத்துற மாட்டியே. அம்மா என்னம்மா சொல்கிற, நான் எப்போதும் உன்னோட புள்ளடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சீனு வந்து பேசும்போது எனக்கு அது தாண்டா கவலையாக இருக்குங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சீனு இங்கே வாப்பாங்கிற மாதிரி சொன்னோன்னே மாயா பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. ரெண்டு பேரும் ஜோடியாக சந்தோஷமாக வந்து சாமி கும்பிட்றாங்க. அந்த இடத்துல ரெண்டு பேரும் சாமி கும்பிட்றத பாருங்க, எவ்வளோ சிரிச்ச முகமாக இருக்காங்க. ரெண்டு பேரும் லவ் பண்ணுறப்ப இதே மாதிரி தான் வந்து சிரித்து சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஏன் அதே மாதிரி தான் சிரித்து சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க? எனக்கு என்னமோ சந்தேகமாக தான் இருக்குன்னொன்னே, ஏன்பா இந்த பூஜையில் வந்து இந்த பொண்ணுங்க ஃபுல்லாக சாப்பிடவே கூடாதுப்பா, கணவனுக்காக வந்து ஒரு நாள் ஃபுல்லாக பட்னி இருந்து சாயங்காலம் இந்த பூஜையை முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு தான் சாப்பிடவே ஆரம்பிக்கணும். இது அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஐதீகமாக வந்து வச்சுருக்கோம். சரியா சீனு நான் சொல்கிறதெல்லாம் பண்ணுங்கிற மாதிரி சொன்னோன்னே சீனு வந்து கையில் வந்து மாயா கையில் வந்து அப்படியே வந்து மஞ்சள் கலர் கயிறை வந்து கட்டி விட்றாங்க. அதே மாதிரி தாலிக்கு வந்து பொட்டு வச்சு கொடுப்பான்னொன்னே பொட்டு வச்சு விட்றாங்க. அத்தை நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதெல்லாம் சிறப்பாக செஞ்சிட்றேன்னு சொல்லிட்டு, என்னங்க சீனு வந்து எதுவுமே செய்ய மாட்டான்னு நினச்சோம், ஆனால் எல்லாத்தையும் வந்து கரெக்டாக வந்து பண்ணிகிட்டு இருக்கானே, எனக்கு தெரிஞ்சு ஏதோ சந்தேகமாக தான் இருக்குன்னொன்னே அப்படியே என்னென்ன செய்யணுமோ பூஜைக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே வந்து செஞ்சு முடிச்சுட்டு அவங்க மாட்டுக்கு போகிறாங்க. இது ரொம்ப நாளாக அப்படியே நீடிக்க விடக்கூடாது. இதில் மகாலிங்கத்துக்கிட்ட நம்ம தான் பணத்தை கொடுத்து சீனுவை பிரிக்க சொல்லியிருக்கோம் மாயாவை அப்படிங்கிற விஷயத்த வந்து மகாலிங்க முன்னாடியே வந்து நிரூபித்து காட்டிட்டான்னு வச்சுக்கேன், கூட்டிகிட்டு வந்து அதுக்கப்புறம் நம்ம பாடு வந்து திண்டாட்டம் தான், நம்மளையும் வீட்டை விட்டு துரத்திடுவாங்க. அதுக்கப்புறம் மாயாவும் சீனும் வந்து சேர்றதை யாராலையும் தடுக்க முடியாது, நான் பார்த்துக்கிறேன்னு பத்மா வந்து பேசுகிறாங்க.